Hi friends, welcome back to your channel. இன்னைக்கு நம்ம ஒரு புது தைவான் பிஎல் சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். சீரிஸோட நேம் வந்து perfect match. சரி வாங்க இப்போ சீரீஸ்குள்ளே போயிடலாம். சீரீஸோட ஸ்டார்டிங்கே ஒரு பையன் தேவையில்லாத கனவு கண்டு எந்திரிச்சிட்டு இருக்கான். அவன் எந்திரிக்கும் போதேவோ அவனோட ஜூனியரும் சேர்ந்து எந்திரிச்சிருச்சு. இந்த பையன் தான் நம்ம சீரீஸோட ஃபர்ஸ்ட் மெயின் லீட். இவன் பேர் வந்து செங் தியாங் சியாங். நம்ம வந்து தியான்ட்டே வச்சுக்கலாம். இவன் அதை பார்த்துட்டு அட ஆண்டவா காலையிலேயே உமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே அந்த பக்கம் டேபிளில் பார்த்தா இவனோட பாய் ஃப்ரெண்டோட ஃபோட்டோ இருக்கு. அந்த ஃபோட்டோ ஒரு நிமிஷம் பார்த்துக்கிட்டு அப்படியே என்ன நினைச்சான்னு தெரியல, அந்த ஃபோட்டோவை அப்படியே திருப்பி வச்சுட்டான். அப்புறம் என்ன எந்திரிச்சு போய் பையன் குளிச்சுட்டு இருக்கான். தாய்வான் சீரீஸ்னாலே குளிக்கிற சீன் இல்லாமலே அப்படியே டாப் டு பாட்டம் ஐயா குளிக்கிற அழகை அப்படியே காமிச்சிட்டு இருக்காங்க. இவன் இப்படி குளிச்சுக்கிட்டே ஒரு விஷயத்த யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். நம்ம தேவையில்லாம யோசிக்கிறோமோ, அதிகமா தேவையில்லாத கனவெல்லாம் வந்துட்டு இருக்கு. யாரா இருக்கும் அந்த பையன், நான் இதுக்கு முன்னாடி அவனை பார்த்தது கூட இல்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். என்னன்னா இவன் கனவு கண்டு எந்திரிச்சான் இல்லையா, அந்த கனவுல ஒரு பையன் தான் நேக்கடா வந்திருப்பான். அதை பார்த்துதான் பையன் ஹையாகி எந்திரிச்சிருப்பான். இப்படி ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே குளிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் இவனோட பாட்டி இவனுக்கு தேவையான ட்ரெஸ் இது எல்லாத்தையுமே அயன் பண்ணிட்டு இவனோட ரூமுக்கு போய் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இவனோட டேபிள்ல இவனோட பாய் ஃப்ரெண்டும் இவனும் ஒன்னா ஹக் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. அந்த போட்டோவை பார்த்துட்டு பாட்டி ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னமோ சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் பாட்டி வந்து தியான் காண்டி பிரேக்ஃபாஸ்ட் இதெல்லாமே ரெடி பண்ணிட்டு நம்ம தியானை வந்து பாட்டி கூப்பிடுறாங்க. தியான் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், சீக்கிரமா வந்து சாப்பிட அப்படிங்கிற மாதிரி நம்ம பாட்டி வந்து தியானை கூப்பிட, தியான் இருந்துட்டு பாட்டி எனக்கு இன்னைக்கு இன்டர்வியூ இருக்கு, என்னால சாப்பிட உட்காந்தேன்னா ரொம்ப லேட் ஆயிரும், அதனால நான் எனக்கு சாப்பாடு வேணாம், நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து பாட்டிகிட்ட சொல்ல, பாட்டி இருந்துட்டு என்ன பெரிய இன்டர்வியூ, கரெக்டான டைமுக்கு சாப்பிட கூட முடியாதா அப்படிங்கிற மாதிரிலாவும் பாட்டி வந்து தியான் கிட்ட பேசிட்டு இருக்க. தியான் இருந்துட்டு பாட்டி எனக்கு இன்னைக்கு வந்து இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்காங்க, என்னை கூப்பிட்ட கம்பெனி வந்து ஒரு பெரிய காஸ்மெட்டிக் கம்பெனி, அந்த கம்பெனியில் மட்டும் நான் ஜாயின் பண்ணிட்டேன்னா நிறைய பெனிஃபிட் இருக்கு, அந்த கம்பெனி வந்து நம்மளோட டென்னிஸ் கிளப்பை வந்து கேட்டிருக்காங்க மாடலாக ஆக்ட் பண்ணுறதுக்காண்டி, நான் வேற நல்லாவே டென்னிஸ் கிளப் விளையாடுறேன்னா ஒரு வேளை நான் அதில் மட்டும் செலக்ட் ஆயிட்டேன்னா நீங்கள் இந்த மாதிரி வீட்டு வேலைக்கு போகிற வேலையெல்லாம் நிப்பாட்டிருங்க பாட்டி அப்படிங்கிற மாதிரிலாவும் நம்ம தியான் வந்து பாட்டி கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க. பாட்டி இருந்துட்டு ஓ இங்க பாருப்பா, எனக்கு இந்த வேலை பண்றதுனால நல்லா டயர்டாலாம் ஆகலை, நான் இந்த வேலை பண்ணி பண்ணி பழகிட்டேன், அது மட்டும் இல்லாம உன்னோட அப்பா அம்மா நீ சின்ன வயசா இருக்கும் போதே இறந்துட்டாங்க, நீயும் இப்ப வளர்ந்துட்ட, அதனால நீ என்ன நினைச்சு கவலைப்படுறேன்ட்டு எனக்கு தெரியுது, இங்க பாரு நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாலாம் எடுத்துக்காத இந்த வேலை தேடுறதுக்காண்டி, உனக்கு பிடிச்ச வேலையை நீ பாத்துக்க என்ன அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து நம்ம தியானுக்கு அட்வைஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தியான் பையனும் இருந்துட்டு சரி ஓகே பாட்டி நான் பாத்துக்கிறேன், நீங்க வெளியே வேலைக்கு போகும்போது ஜாக்கிரதையா பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து பாட்டி கிட்ட சொல்ல, பாட்டி இருந்துட்டு சரி ஓகே நான் பத்திரமா போறேன், நீயும் பத்திரமா போயிட்டு வா, நீ ஒரு வேளை செலக்ட் ஆயிட்டேன்னா நம்ம வந்து பார்ட்டி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து நம்ம தியான் கிட்ட சொல்லவும், தியான் இருந்துட்டு சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பாட்டி இருந்துட்டு ஒழுங்கா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம தியானும் சரி ஓகேன்ட்டு அந்த பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு பாட்டிக்கு ஒரு கியூட்டா ஒரு கிஸ் கொடுத்துட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்கான். அந்த சீன் அங்கேயே கட் பண்ணா நெக்ஸ்ட் ஒரு சின்ன பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணு வந்து ரோட் கிராஸ் பண்றதுக்கு பயந்துகிட்டேவும் அண்ணா நீ எங்க இருக்க நீ எங்க இருக்க அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே ரோட் கிராஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது தூரத்துல இருந்து ஒரு பைக் வந்து இந்த பொண்ணை இடிக்கிற மாதிரி செம்ம ஸ்பீடா வந்துட்டு இருக்கு. அப்படியே அந்த பொண்ணு பயத்துல கீழே உட்காந்துறா. கீழே உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கா. அண்ணா அண்ணா அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே இருக்க. இது எல்லாத்தையுமே நம்ம தியான் வந்து இன்டர்வியூக்காண்டி அந்த ரோட்ல நடந்து வந்திருப்பான். அவன் பார்த்துட்டு அந்த பொண்ணு பக்கத்துல போய் அந்த பொண்ணை பிடிச்சிட்டு பாப்பா நீ ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து ஓரமா உட்கார வச்சு அந்த பொண்ணு கிட்ட பேசிட்டு இருப்பா. பாப்பா நீ ஓகே தானே, உனக்கு அடி ஏதாவது பட்டுச்சா, நீ ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம தியான் வந்து அந்த பொண்ணுகிட்ட கேட்க, ஆனால் அந்த பொண்ணு இருந்துட்டு எனக்கு எங்கள் அண்ணா வேணும், அண்ணா என்கிட்ட வந்துரு, நீ எங்கே இருக்க, நான் எங்கள் அண்ணனை தேடி தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டே இருக்க. நம்ம தியானுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டே தெரியல. இப்படி ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேர் இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸ் வந்துட்டு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தியான் கிட்ட கேட்க, தியான் இருந்துட்டு இந்த பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு கார் வந்து இடிக்க வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தியான் வந்து சொல்ல, போலீஸ் இருந்துட்டு சரி ஓகே அந்த பொண்ணுக்கு ஏதாவது அடி இடி பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி போலீஸ் வந்து நம்ம தியான் கிட்ட கேட்க, தியான் இருந்துட்டு இல்ல இல்ல அடி எதுவும் பட்டுச்சா என்னன்ட்டு எனக்கு அது எதுவும் தெரியல, ஆனா அந்த பொண்ணு வந்து அவங்க அண்ணா வேணும்ட்டு அழுதுகிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து போலீஸ் கிட்ட சொல்ல, போலீஸ் இருந்துட்டு சரி ஓகே அப்பனா என்னை ஃபாலோ பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் வந்து சொல்ல, நம்ம தியானுக்கு பயங்கரமா ஷாக்கா இருக்கு. என்ன நான் வரணுமா, எனக்கு இன்டர்வியூ வேற இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இந்த சீன் இங்கேயே கட்டானா நெக்ஸ்ட் ஒரு ஆஃபீஸை தான் காமிக்கிறாங்க. நம்ம தியான் வந்து இன்டர்வியூக்கு போகணுன்ட்டு ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு இருந்தா இல்லையா, அந்த கம்பெனி தான் இந்த காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி. இந்த கம்பெனில இங்க ஒரு ஆள் கியூட்டா கிளாஸ் போட்டு உட்காந்துருக்காரு இல்லையா, இவர் தான் நம்ம சீரீஸோட செகண்ட் மெயின் லீட். இவர் பேர் வந்து லின் சியோனன், நம்ம வந்து லின்னு வச்சுக்கலாம். இவர் வந்து அங்கே இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காரு. இவர் இவரோட அசிஸ்டண்ட்டும் ஒரு வழியா இன்டர்வியூ எல்லாம் முடியவும் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு இருந்துட்டு அந்த இன்டர்வியூ ஆளுகிட்ட சரி ஓகே இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க எங்களோட நோட்டிஃபிகேஷன் கண்டி அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பொண்ணு சொல்ல, அந்த ஆளும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாரு. அப்புறம் நம்ம லின் இருந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட சரி ஓகே எவ்வளோதானா எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து அந்த பொண்ணுகிட்ட கேட்க, அந்த பொண்ணு இருந்துட்டு ஆ இல்லை பாஸ் இன்னும் ஒரு ஆள் வர வேண்டியது இருக்கு, அந்த ஆள் இன்னும் வரவே இல்லைன்னு நினைக்கிறேன், சிங் தியாங் சியாங் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்ல, இவன் வந்து டைமை பார்த்துட்டு சரி ஓகே டைம் ஆயிடுச்சு எல்லாமே க்ளோஸ் பண்ணிருங்க, இனிமேல் இன்டர்வியூ நடக்காது, இன்டர்வியூ ஓவர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்லிட்டு அங்கேருந்து போகலான்ட்டு பார்த்தா இந்த பொண்ணு இருந்துட்டு பாஸ் பாஸ் ஒரு நிமிஷம் நில்லுங்க, ப்ராடக்ட் வந்து வந்திருக்கு, அதை வந்து நீங்கள் பாருங்க, காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் வந்திருக்கு நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து நம்ம லின் கிட்ட சொல்ல, நம்ம லின்னும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த காஸ்மெட்டிக்ஸ் இதெல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த காஸ்மெட்டிக்ஸ் வந்து வேற எதுவும் கிடையாது, இந்த மேக்கப் ரிமூவர், சன்ஸ்கிரீன், மாய்ஸ்சரைசர், அப்புறம் வந்து லூஸ் பவுடர் இது எல்லாத்தையுமே பற்றி தான் இந்த பொண்ணு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொன்றா பேசிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக அந்த ரூமுக்கு வெளியில நம்ம தியானம் வந்து நின்று இவங்க பேசுகிற எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒரு வழியாக எல்லாத்தையுமே பேசியும் முடிச்சுட்டாங்க இவங்க ரெண்டு பேருமேவும் அந்த காஸ்மெட்டிக்ஸ் இது எல்லாத்தையுமே பற்றி. அப்படி பேசி முடிச்சுட்டு நம்ம லின் வந்து அங்கேருந்து கிளம்பலான்ட்டு பார்த்தா நம்ம தியான் வேக வேகமாக டோரை திறந்துட்டு உள்ள வந்து லின் முன்னாடி I'm sorry sir, என் பேர் தான் செங் தியாங் சியாங், எனக்கு இந்த கம்பெனியில் இன்டர்வியூ கண்டி அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து லின் கிட்ட சொல்ல, ஆனால் நம்ம லின் பையன் இருந்துட்டு இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் இங்கேருந்து கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலான்ட்டு பார்த்தா நம்ம தியான் பையன் லின் கையை பிடிக்கவும் லின்னுக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்கு, என்ன இவ கையெல்லாம் பிடிக்கிற அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க. நம்ம தியான் இருந்துட்டு சாரி சார், வர வழியில சின்னதாக ஒரு பிரச்சனை ஆயிருச்சு, நானும் பேட்மிண்டன் டீம்ல தான் இருக்கேன், நான் பேட்மிண்டன் நல்லாவே விளையாடுவேன், நான் நம்புங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து நம்ம லின் கிட்ட பேசிட்டே இருக்கேன். ஆனால் நம்ம லின் வந்து அதெல்லாம் கண்டுக்காம அங்கேருந்து போகலான்ட்டு பார்த்தா மறுபடியும் நம்ம தியான் வந்து நம்ம லின் கையை பிடிச்சிட்டு ப்ளீஸ் சார் எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க, எனக்கு இந்த வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் பையன் லின் கையை பிடிச்சிட்டு சொல்ல, நம்ம லின் வந்து தியானை பார்த்து இங்க பாரு நான் சொல்றதை ஒழுங்கு மரியாதையா கேட்டுக்க, எனக்கு லேட்டா வர ஆளுகளையே பிடிக்கவே பிடிக்காது, இந்த கம்பெனியோட ஜென்ரல் மேனேஜரே நான் தான், அது மட்டும் இல்லாம நீ சொன்ன அந்த டென்னிஸ் டீம்ட்டு அந்த டீமோட இன்சார்ஜும் நான் தான், எனக்கு வந்து லேட்டாக வர ஆளுகளை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, என்னோட பேர் வந்து லின் சியோனன், என்ன மாதிரி ஒரு ஆளு இந்த மாதிரி லேட்டாக வர ஆளுகளை இன்டர்வியூ பண்ணி ஹையர் பண்ணவே மாட்டேன், வேலைக்கு எடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து நம்ம தியான் கிட்ட சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிட்டே இருக்கான். நம்ம தியானுக்கு தான் என்ன பண்றதுட்டே தெரியாம அவன் பாட்டுக்கு அங்கே முழிச்சுக்கிட்டே இருக்கான். இந்த பக்கம் நம்ம லின் வந்து அவனோட ஆஃபீஸ் ரூம்குள்ள வந்தானா, வந்தவன் ஒரு நிமிஷம் திரும்பி நம்ம தியானை பார்த்து கியூட்டா சிரிச்சுக்கிட்டு அப்படியே போய் அவனோட சீட்ல உட்காரலான்ட்டு பார்த்தா அவனோட மொபைலுக்கு நிறைய மிஸ்டு காலாக வந்திருக்கு. யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவனோட மொபைல் எடுத்து மறுபடியும் அந்த மிஸ்டு கால் வந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தான் கால் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து பேசுறாங்க, இந்த மாதிரி நீங்க தான் லின்சியோனா, இந்த மாதிரி உங்க சிஸ்டர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க, வந்து கூட்டிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணி சொல்ல நம்ம லின்னுக்கு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. என்ன என்னோட தங்கச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காளா, இதோ நான் உடனே கிளம்பி வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமா அவனும் அவனோட கோட்டை எடுத்துட்டு வேக வேகமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கான். ஒரு வழியா போலீஸ் ஸ்டேஷனும் வந்துட்டான். அங்க போய் அவனோட தங்கச்சி தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கா, அடி ஏதாவது பட்டிருக்கா என்னங்கிற மாதிரி தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கா. போலீஸ் இருந்துட்டு நம்ம லின் கிட்ட சொல்றாங்க, நீங்க பாருங்க சார், உங்களோட சிஸ்டரை வீட்டுல தனியா விடாதீங்க, அவ வந்து ரொம்ப தனியா இருக்கா, நீங்க தயவு செய்து அவளுக்கு வந்து ஒரு கேர் டேக்கர் வந்து நீங்க அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க, ஏன்னா இன்னைக்கு நடந்த மாதிரி விஷயம் என்னைக்கு வேணாலும் நடக்கலாம் இல்லையா, அது ரொம்பவே டேஞ்சர் தானே அப்படிங்கிற மாதிரி போலீஸ் வந்து நம்ம லின் கிட்ட அட்வைஸ் இதெல்லாம் பண்ண நம்ம லின்னும் சரிங்க சார் எனக்கு புரியுது நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் பையன் போலீஸ் கிட்ட சொல்லிட்டு போலீஸை பார்த்து, சார் என்னோட சிஸ்டரை சேவ் பண்ணது யாருன்ட்டு நான் தெரிஞ்சுக்கலாமா, உங்களுக்கு thanks பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் பையன் போலீஸ் கிட்ட கேட்க போலீஸ் இருந்துட்டு, ஓ அந்த பையன், அந்த பையனை பத்தி பெருசா டீட்டெயில்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை, அந்த பையனோட பேர் மட்டும் தான் இருக்கு, அந்த பையன் பேர் வந்து செங் தியாங் சியாங், நீங்க மறக்காம அவங்களுக்கு வந்து thanks பண்ணிருங்க, உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா அப்படிங்கிற மாதிரி போலீஸ் வந்து நம்ம லின் கிட்ட சொல்ல நம்ம லின் இருந்துட்டு சரிங்க சார் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செங் தியாங் சியானா அப்படிங்கிற மாதிரி இந்த பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இந்த சீன் இங்கேயே கட்டானா நெக்ஸ்ட் ஒரு ஜிம்மை தான் காமிக்கிறாங்க. அந்த ஜிம்ல ஒரு ஜொல்லு பார்ட்டி வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டேவும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். இவன் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கிறத பின்னாடி இருந்து ஒரு பொண்ணு வந்து பாத்துக்கிட்டே இருக்கு. அந்த பொண்ணு பாக்குறதை இவன் வந்து மிரர்ல பாத்துறான். பார்த்துட்டு ஜொல்லு விட்டுக்கிட்டேவும் அந்த பொண்ணுக்கு வந்து ஹாய் அப்படிங்கிற மாதிரி கை காமிக்கிறான். அந்த பொண்ணும் ஜொல்லு விட்டுக்கிட்டேவும் ஹாய்ங்கிற மாதிரி இவனுக்கு கையை காமிச்சிட்டு ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. கர்மம், ரெண்டு பேரும் ஹக் பண்றது பாருங்களேன். அதுலயும் அந்த ஜொல்லு பார்ட்டி ஹக் பண்ணிட்டு எங்க பாக்குறான்னு பாருங்க, கர்மம்டா சாமி. இப்படி ஹக் பண்ணிட்டே இருக்கவும் அந்த பொண்ணு இருந்துட்டு இந்த ஜொல்லு பார்ட்டி கிட்ட சொல்லுது, இந்த ஜொல்லு பார்ட்டி வேற யாரும் கிடையாது, நம்ம தியான் இருக்கான் இல்லையா அவனோட பாய் ஃப்ரெண்டு தான். பாய் ஃப்ரெண்டு இருக்கும் போதே இங்க இன்னொரு பொண்ணு கிட்ட கடலை போட்டுட்டு இருக்கான். இந்த பொண்ணு இருந்துட்டு இந்த ஜொல்லு பார்ட்டி கிட்ட சொல்லுது, நீ டான்ஸ் ஆடிக்கிட்டே எக்ஸசைஸ் பண்ணும்போது செம கூலா இருந்த தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு வந்து இந்த ஜொல்லு பார்ட்டி கிட்ட சொல்ல இந்த ஜொல்லு பார்ட்டி இருந்துட்டு சொல்றான், அதனாலதான் நான் சீக்கிரமா வந்துட்டேன், உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே அந்த பொண்ணுக்கு வந்து ஹக் பண்ணி கிஸ் பண்ணலான்ட்டு போனா அந்த பொண்ணு இருந்துட்டு, டே டே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், எனக்கு வேற பியூட்டி காம்படிஷன் பக்கத்துல வந்துட்டு இருக்கு, ஆனா நான் இன்னும் ரெடி ஆகவே இல்லைன்னு நினைக்கிறேன், என்னோட பாடியை பாரு, என்னோட ஹிப்பை பாரு, என்னோட பட்டை பாருன்ட்டு அந்த பொண்ணு கொஞ்சம் ஓவராகவே ஜொல்லு விட்டு பேசிட்டு இருக்க. இது எல்லாத்தையுமே நம்ம தியான் பையன் தூரத்துல நின்று பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அவனுக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஜொல்லு பார்ட்டியை ரெண்டும் விடுறதா தெரியல.
எனக்கு வந்து நீ வந்து பர்சனல் ட்ரெயினரா இருக்கியா, நீ என்ன சொல்ற, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு வந்து அந்த ஜொல்லு பார்ட்டி கிட்ட கேட்க, அந்த ஜொல்லு பார்ட்டி இருந்துட்டு இந்த பொண்ணுக்கு ஓகே நான் உனக்கு பர்சனல் ட்ரெயினரா கோச் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இவ வந்து அவகிட்ட சொல்லவும் அவ வந்து ஜாலி ஆயிட்டு ஐயா ஜாலி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஹக் பண்ணதை பார்த்தோன்னே நம்ம தியானுக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு டே வேங் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு அவன் முன்னாடி கோவமா போய் நிக்கிறான். இவன் இப்படி நிக்கிறதோட இங்க ஃபர்ஸ்ட் எபிசோடு இங்க கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சீரீஸ் வந்து நான் கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு இந்த சீரீஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருமே நான் நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன். Bye bye.